தமிழக அரசியல்ல ஒரு வாரமா நீடிச்சிட்டு இருந்த பிரச்சனை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சனிக்கிழமை அன்னைக்கு சட்டப்பேரவையை கூட்டி எம்எல்ஏக்கள் எல்லாரும் வந்து யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்க தான் தமிழக முதலமைச்சராக நீடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே எதிர்பார்ப்பு சண்டைக்கு அப்புறமா நடந்த இந்த வாக்கெடுப்புல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாருமே வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதாவும் அதுக்கப்புறம் அவங்கள ஜெயிலெல்லாம் பிடிச்சி போட்டாங்க. தமிழகத்தோட இந்த அரசியல் சூழ்நிலையை குறித்து கோலிவுட்ல இருக்கவங்க தங்களுடைய கருத்துக்களை ட்விட்டர் மூலமா தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்பவே முதன்மையானவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தான். கமல்ஹாசன் அவர்கள் எப்பவுமே தன்னோட ட்விட்டர் வாயில அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருப்பார். அந்த வகையில வந்து சட்டசபையில நடந்த அந்த நிகழ்வுகளை பத்தி கமல்ஹாசன் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது ரொம்பவே வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ஒரு ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி சிறையில் அடைக்கப்பட்டவங்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எப்படி தமிழக முதலமைச்சராக இருக்க முடியும்னு சொல்லி கேள்வி எழுப்பின அவர்கிட்ட செய்தியாளர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. நீங்க வந்து அரசியலுக்கு வருவீங்களான்னு கேட்டதுக்கு கண்டிப்பா நான் அரசியலுக்கு வரமாட்டேன், அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதுவும் இல்லாம நான்லாம் அரசியலுக்கு லாயக்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கோபக்காரங்க யாருமே வந்து அரசியலுக்கு லாயக்கே கிடையாது, நான்லாம் ரொம்பவே கோவக்காரன், அதனால எனக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அரசியலுக்கு வர்றதுக்கே எல்லாருக்குமே பயமா தான் இருக்கும். ஆனா இப்ப இருக்க அரசியல்வாதிகள்லாம் வந்து பணம் ஒண்ணு இருந்தா போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அந்த நிலைமைக்கு நான் போக விரும்பல, நான் எப்படி இருக்கணும் அப்படியே நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன கமல்ஹாசன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இப்ப உடனடியாக தேவையானது ஒரு சட்டசபை தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இருக்க சட்டசபை உறுப்பினர்கள் யாரும் வந்து நியாயமா வாக்களிக்கல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஒரு நிலைமையை வந்து தமிழக மக்கள் தான் மாத்தணும். ஜல்லிக்கட்டுக்கு எப்படி வந்து ஒரு போராட்டம் நடந்ததோ அதே மாதிரி ஒரு போராட்டம் நடந்தாலே ஒழிய இந்த நிலைமை மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்ப அரசியல்ல இருந்து இப்பதான் நம்ம வெளியே வந்தோம். அந்த குடும்ப அரசியல்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் இன்னொரு குடும்ப அரசியல் கிட்ட நம்ம மாட்ட போறோமே அப்படின்னு சொன்னாரு கமல்ஹாசன் அவர்கள். கமல்ஹாசன் அவர்களோட இந்த கருத்துக்கு நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரணும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்துக்களை ட்விட்டர் மூலமா பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் இன்னும் மௌனம் சாதிச்சுட்டு இருக்கிறது, அவர் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை பத்தி நம்ம கமல்ஹாசன் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது இந்த விஷயத்தை நீங்க ரஜினி அவர்கள் கிட்ட தான் கேட்கணும், ரஜினி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கூலா பதில் சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் அவர்கள் சொன்னது கரெக்டா தப்பா? ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா? கமல் அவர்கள் சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டுக்காக நடந்த போராட்டம் திரும்பவும் தமிழகத்துல நடக்குமா நடக்காதா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம மேலும் சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.